நன்றி. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய கவிஞர் பழமலை அண்ணன் துரைக்கண்ணு அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு நான் எதிர்பாராத விதமாகத்தான் இந்த புத்தகத்தை பெற்றேன். ரெண்டு மூணு புத்தகம் ரெண்டு மூணு பக்கம் படித்தாலே தெரியும் ஒருத்தனோட யோகியதை என்னன்னு. தமிழ் அப்படி எழுதுவாங்க. நவீன எழுத்தாளர்கள் என்பவர்கள் எல்லாம் தமிழை எப்படி சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சி. நான் ரெண்டு மூணு பக்கம் படித்த பிறகு இப்போ தொடர்ந்து படிக்கணும் ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. நான் மராத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு தன் வரலாற்று கதைகளை நான் படித்திருக்கிறேன். உச்சாலியா, உபாரா என்று மூன்று சிறுகதைகள், சுதந்திர காற்று என்று ஒரு சுய சுயசரிதை, அம்பேத்கருடைய பிஏ எழுதின ஒரு தன் வரலாற்று கதை, ஆனந்த் டெண்டுல்கருடைய நூல்கள், கர்நாடகாவில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய தன் வரலாற்று கதைகள், கேரளாவிலிருந்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய தன் வரலாற்று கதைகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது தன் வரலாற்று கதைகளை நான் படித்திருக்கிறேன். தமிழ் எழுதப்பட்டிருக்கிற கே கே ஏ குணசேகரனுடைய வடு நான் படித்திருக்கிறேன். அழகிய நாயகம்மாள் எழுத கவலை என்கின்ற ஒரு தன் வரலாற்று கதையை நான் படித்திருக்கிறேன். இப்போது ஸ்ரீ துரைக்கண்ணு அவர்களுடைய நிற்க அதற்கு தக என்ற தன் வரலாற்று கதையை நான் படித்திருக்கிறேன். இதை படித்த போது எனக்கு ஒரு விஷயம் நினைவு வந்தது. இதில் பெரும்பாலான எழுதியெல்லாம் தலித்துகள் தன் வரலாற்று கதையை எழுதியிருக்கிறார்கள். ஒரு விதத்தில் துரைக்கண்ணு அவர்களும் தலித்து தான். அவர் ஒரே ஒரு முறை இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார், என் வாழ்நாளில் ஒரே ஒரு முறைதான் பட்டியல் இனத்தவன் என்று குறிப்பிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்ற ஒரு வரியை அவர் எழுதியிருக்கிறார். இந்த பிறர் எழுதிய தன் வரலாற்று கதைகளுக்கும் துரைக்கண்ணுடைய தன் வரலாற்று கதைக்கும் நீண்ட பெரிய இடைவெளி இருக்கிறது. அந்த தன் வரலாற்று கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டதெல்லாம், எங்க அப்பா மாடு எடுத்துட்டு இருந்தாரு, நான் காக்கா ஓட்டிட்டு இருந்தேன், அப்புறம் பன்னி எங்க தெருவில் மேய்ஞ்சிட்டு இருக்கோம், அதை நான் வாழை பிடிச்சி மேய்ஞ்சி பிடிச்சி விளையாண்டுட்டு இருப்பேன், அது எங்களுக்கு சோத்துக்கே இல்லை, படுக்க இடமே இல்லை, கட்டிக்க துணியே இல்லை. இப்படித்தான் நான் இதுவரை படித்த தன்வார்த்தை கதைகள் எல்லாம் இருந்தது. இந்த ஒரு பகுதி இந்த தன்வார்த்தை கதையில இல்லை. எப்போதுமே தன்னுடைய இழிவுகளை விற்கிற மனிதர்களாக தாங்கள் பட்ட கஷ்டங்களை, தன்னுடைய காயத்தை, கண்ணீரை விற்கக்கூடிய மனிதர்களாகத்தான் நான் இதுவரை படித்திருக்கிறேன். இது துரைக்கண்ணை பாராட்டுறதுக்காக இல்லை, நான் படிச்சிருந்து சொல்றேன். இந்த தன்வரலாற்று கதை எனக்கு பிடிச்சிருந்ததுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணம்.
அதாவது உரிமையை கோருதல் என்பது வேறு, பிச்சை கேட்பது என்பது வேறு. எல்லா தன் வரலாற்று கதைகளும் நான் படித்தவரை இரக்கத்தை கோருவது என்ற ஒரு நிலைதான் இருந்தது. இந்த தன் வரலாற்று கதை தான் தான் இரக்கத்தை ஒரு இடத்துல கூட அவர் கோரவே இல்லை. ஒரு இடத்துல கூட நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. இது இந்த தன்வரலாற்று கதையுடைய சிறப்புகளில் மிக மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். தாழ்த்தப்பட்ட அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய தங்களுடைய தன்வரலாற்று தன்வரலாற்று கதை எழுதுகிற போது எந்த அடிப்படையில் எழுத வேண்டும்? தான் பட்ட அசிங்கங்களையும் அதை விற்பனை பண்டமாக மாற்றி இலக்கிய தகுதி பெறுவது என்பது கேவலமானது என்று நான் கருதுகிறேன். தமிழிலும் அப்படி உதாரணங்கள் இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, நம்முடைய மகாராஷ்டிராவில் இருக்கிறது. அதிலிருந்து இது வேறுபட்டிருக்கிறது. நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். இது மாதிரி ஒரு தன்வரலாற்று கதை எழுதி உலகம் முழுவதும் பெயர் பெறுவது, இலக்கிய தகுதி பெறுவது, விருது பெறுவது என்பது தன் இனத்தையே காட்டி கொடுப்பது, தன் இனம் பட்ட அவமானத்தை விற்பனை பொருளாக மாற்றுவது. அதன் மூலமாக நீங்கள் பெருமைப்பட முடியும். எந்த வரலாறு மறைக்கப்பட வேண்டுமோ, எந்த அசிங்கங்கள் காட்டக்கூடாதோ அந்த அசிங்கங்களை விற்பனை பண்டமாக மாற்றுவது என்பது இலக்கிய மோசடி என்று நான் கருதுகிறேன். அந்த விதத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நான் பங்கு இந்த விஷயத்தை சொல்வதற்காக தான் இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க வேண்டும் என்று விரும்பினேன். அவருடைய இளமையிலே ஒரு இடத்தில் கூட நான் பசியால் இருந்தேன், பட்டினியால் இருந்தேன், கட்டுவதற்கு துணி இல்லாமல் இருந்தது, கொசு கடித்தது, மழையில் கிடந்தேன், படுக்க இடமில்லை அப்படின்ற வார்த்தைகளே இல்லை. அவர் வந்து ரொம்ப எளிமையா சொல்றாரு, நானே பள்ளிக்கூடத்துக்கு போனேன், நானே ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு தான் எழுதுறாரு. அவருடைய பாட்டி அவருக்கு ரொம்ப விருப்பமானவராக இருந்திருக்கிறார். அந்த பாட்டி மேல் இவருக்கு அன்பு, இவர் மீது அவருக்கு அன்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ சம்பவங்கள் இருக்கு. ஏன் எல்லா சம்பவம், இப்ப எனக்கு தான் ஆயிரம் கதை இருக்கு, இங்க இருக்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்கு. அந்த கதை ஏன் இலக்கியமாகப்படலை, ஏன் பேசப்படலை? ஒரு ஒரு மனிதன் சமூகத்தோடு உருவாடுகிற போது, சமூகத்தோடு அவன் நெருக்கமாகிற போது, சமூகத்துடைய மேம்பாட்டுக்காக அவன் போராடுகிற போது தான் அவனுடைய கதை மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனக்காக, என்னுடைய மனைவிக்காக, என்னுடைய பிள்ளைக்காக போராடுகிற ஒரு மனிதனுடைய கதை ஒருபோதும் சமூக வாழ்வாக மாறாது. இங்கேதான் ஒரு மனிதன் தேவைப்படுகிறான், அவன் தேவைப்படாமல் போகிறான். அவர் தொடக்க கல்வியிலே படித்து, அதுக்கடுத்து ஒரு மிஷினரிஸ் ஸ்கூலில் படித்து, அதுக்கடுத்து வந்து அங்கேயே அவர் வந்து பிரச்சனை தான். ஒரு விதத்தில் துரைக்கண்ணுவை உருவாக்குவது அண்ணாமலை யூனிவர்சிட்டி என்று சொல்லலாம், அந்த காலம் என்று சொல்லலாம், அந்த சூழல் என்று சொல்லலாம், அவருடைய நண்பர்கள் என்று சொல்லலாம். இவர்களெல்லாம் இணைந்துதான் அவரை உருவாக்கிறார்கள், அவராக உருவாகவில்லை. அது தமிழரசனாக இருக்கலாம், கலியபெருமானாக இருக்கலாம், ரவிக்குமாராக இருக்கலாம், கல்யாணியாக இருக்கலாம், பழமொழியாக இருக்கலாம், அண்ணன் ரவி கார்த்திகேயனாக இருக்கலாம். இவர்கள் எல்லாம் ஒத்த கருத்துக்கள் எல்லாம் ஒரே இடத்தில் குவிகிறார்கள்.
ஆக இவருடைய நெறி செயல்பாடு என்பது தொடர்ந்த ஒரு போராட்டத்தினுடைய வரலாறாக இது இருக்கிறது. அவர் போ எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் போராட்டமாகத்தான் இருக்கிறது. நெய்வேலியிலே ஒரு கேள்வி கேட்கிறார், இது திருடர்களுக்கு மட்டும் இருக்க வேண்டிய இடமா? நெய்வேலி திருடர்கள் மட்டும் இருக்க வேண்டிய இடமா? ஒரு யோக்கியன் இருக்கக்கூடாதா? இந்த குரல் தான் இந்த புத்தகத்தில் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.
சரி சரி சரி. திருடன் மட்டும்.
ஏனென்றால் அவருடைய பதவி உயர்வுக்காக அவர் போராடுவது, அல்லது வந்து அவருக்கு பணிமாற்றல் நடக்கும்போது நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், அல்லது அவர் தொழிலாளர் சங்கத்திற்கு மாற்றப்படும் போது அங்கே நடக்கக்கூடிய சங்கடங்கள். அங்கே கூட ஒரு வரி உண்டு. அதாவது அந்த தொழிற்சங்க லேபர் டெம்பரரி லேபர்ஸ் அவனுக்கு ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்துக்கு இவரை போட்டா அங்க இருக்கிற அமைப்பு எப்படி இருக்குன்னா சிபிஐ விசாரணை செய்த அளவுக்கு இருக்குங்கிறார். எல்லா இடத்திலையும் ஊழல் மலிந்த இடமாக, எல்லா இடங்களிலும் சமரசங்கள் இருந்த இடமாக, சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற இடமாக இருக்கிறது அவர் எடுத்த போராட்டங்கள். குறிப்பாக கல்யாணி தான் அவருடைய மனைவியாக நான் கருதுகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பிணை பிணைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய கடைசி வரி கூட, அந்த புத்தகத்துடைய கடைசி வரி கூட கல்யாணியுடைய வரியோடு தான் முடிகிறது. எளிய மக்களுடைய குரல், அவருடைய குரல் எப்போதும் வலிமையானதாக இருக்கும். இதுதான் கடைசி கூட்டம். எல்லா விஷயங்களையும் கலந்து ஆசைக்கூடிய ஒரு நபராக இப்படி நண்பர்கள் அமைவது ரொம்ப சிரமம். என்னுடைய கருத்து, நேற்று ரவிக்குமார் இந்த புத்தகத்தை பற்றி நான் பேசிட்டு இருந்தேன்.
கருப்பா இருப்பார் அவர். யார் தோழரா? நெய்வேலி தோழரா?
ரவிக்குமார் பேசும்போது சொன்னார், நான் முதல் கூட்டமே வந்து துரைக்கண்ணூரில் தான் பேசினேன். முதல் கூட்டம் ரவிக்குமார் முதல் கூட்டம் எங்க பேசினாங்க அப்படின்னா ரவி ஒரு துரைக்கண்ணன் ஊர்ல தான் பேசியிருக்காரு. அந்த இரவுல வந்து சுவர்லாம் இவங்க எப்படி எழுதுனாங்க, அப்ப ஏதோ தார் காய்ச்சும் போது ஊடே பத்தி எரிஞ்சு போச்சுன்னு ஒரு தகவல் சொல்றாரு. அவ்வளவு ஆழ்ந்த பத்து அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புரட்சி பேசுறது வேறு, ஆயிரத்தி எண்பதுல எழுபதுல எழுபத்தஞ்சுல இந்த சமூகத்திற்காக அக்கறைப்பட்டு போராடுவது என்பது வேறு. உண்மையிலே அன்னைக்கு வந்து பெரிய வசதிகளோ வாய்ப்புகளோ எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு காலம். அந்த காலத்தில் இந்த சமூகம் மேம்பட வேண்டும். அந்த சமூகத்தை எந்தெந்த விதத்தில் மேம்படுத்த முடியும்? கல்வித்துறையிலா, அரசு பணித்துறையிலா, அல்லது நிர்வாகத்துறையிலா? எல்லா துறையிலுமே ஊழல் மலிந்திருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒன்று ரெண்டு மனிதர்கள் எதற்காக போராடுவது என்பது மிக முக்கியமானது. அந்த போராட்டத்தில் துணை நின்றவர்கள் யார் யார் என்ற பட்டியல் எல்லாம் இருக்கிறது. கூமு ஜவஹர் அதில் இருக்கிறார். அவர் ஒரு மீட்டிங்ல வந்து பெரிய பரம்பரை அடிச்சு என்எல்சி அதில் வச்ச ஒரு ஆள். துரைக்கண்ணு கடைசியாக ஓய்வு பெறும்போது கூட அந்த இவன்கிட்ட நான் ஆர்டரே வாங்க மாட்டேன் போட அப்படின்னு வெளியே வந்த ஒரு வரலாறு. ஆனால் இருக்கும். எந்த இடத்துலயும் சமரசம் இல்லை. நான் ஆரம்பிக்கும் சொன்னேன், என் வாழ்க்கை எல்லாமே சமரசங்களால் நிறைந்தது. ஆனா ஒரு இடத்துல கூட துரைக்கண்ணு அவர்கள் சமரசம் செய்து கொள்ளவில்லை என்பதுதான். இப்படி ஒரு நான் கெட்டவனா இருக்கலாம், சரி நான் பார்க்குற ஆளாவது நல்லவனை பார்த்தா என்ன, இதை அதுக்காக வந்தேன். எனக்கு எல்லாம் ஒளிவு முறையில இல்லை. நல்ல மனிதர்களை அறிந்து கொள்வதே மிக முக்கியமானது. அப்புறம் இந்த புத்தகம் இன்னொரு சிறப்பு, இன்னைக்கு நவீன எழுத்தாளர் என்பதெல்லாம் தமிழ் எழுதுறாங்க, படிக்கவே முடியல. துரைக்கண்ணுடைய தமிழ் ரொம்ப அற்புதமான தமிழ், பிசிறற்ற தமிழ். உண்மையிலே இன்றைக்கு எடுக்க எழுதக்கூடிய இளைஞர்கள் இந்த மாதிரி ஒரு வாக்கிய அமைப்பு எழுதணும். ஒரு வாக்கியம் இருக்கு, நம்ம நூறு பக்கத்துல எழுத வேண்டியதை அவங்க ஒரு வாரத்துல சொல்றாரு. இவங்க ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர்ல எந்த இடத்துல ஒண்ணு கூட்டாலும் அது ஐயர் வீட்டு நிலமா தான் இருக்கு, அவ்வளவுதான். அப்ப என்னன்னா யாருக்கும் அங்க ஒரு துண்டு நிலம் கூட கிடையாது, ஒரு பேருக்கும் ஒரே வரிதான். அப்போ அந்த ஐயர் தான் மொத்த சொத்துக்கு சொந்தக்காரர் இருக்கார். சிறுநீர் கழிப்பதற்கு கூட அந்த ஊர்ல இடம் இல்லை, தனி மனிதன் சொத்தாக அந்த ஊர் இருக்கிறது என்பதுதான். அடுத்த தலைமுறை அதே ஐயர், அடுத்த தலைமுறை இதே துரைக்கண்ணு அவர்களுக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலே சீட்டு கிடைப்பதற்கு உதவி செய்கிறார். தலைமுறை மாறுகிறது. சென்னை வாழ் வாழ்க்கை அவருக்கு மனமாற்றம் தருகிறது. அவர் பணியில் சேரும்போது கூட என்னென்ன பிரச்சனைகள் வருது. அதாவது ஒரு மனிதன் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. ரிட்டையர் ஆகுறதுக்கே போராட்டமாக தான் இருக்கு. இது தனி மனித கதையாக நான் கருதவில்லை. அதாவது தனி பயிற்சி எடுப்பதற்காக அவர் போராடியதாக இருக்கலாம். அதாவது ஒரு ஏரிய பண்றாங்க, அந்த ஏரியில என்னென்ன நடக்குது. அப்போ ஒரு சமூகத்துல ஒரு மனிதன் எப்படி குறுக்கீடு செய்கிறான், ஏன் வந்து இவ்வளவு எதிர்ப்புக்கு பின்னாடியும் துரைக்கண்ணை சஸ்பெண்ட் பண்ணவே இல்லை, ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் கொடுக்கவே இல்லை அப்படின்னா அவங்க நேர்மையா இருந்ததுக்காக தான். ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருக்கு அவர் மேல, நிர்வாகம் அவர் மேல சார்ஜஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான், டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான். ஆனா ஒருபோதும் அவரை ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸை சஸ்பெண்டே கொடுக்கவே இல்லை, ஒரு எக்ஸ்பிளனேஷன் நோட்டீஸ் கொடுக்கவே இல்லை. அதான் உண்மை. ஏன்னா நீங்க உண்மையின் பலத்தில் நிற்கிறீர்கள் துரைக்கண்ணு அவர்களே. அதுதான் உண்மையின் பலத்தில் நீங்கள் நிற்கும் போது உங்களுக்கு எந்த இருளுமே அடைய முடியாது என்பதுதான். இதற்கு இன்னொரு பக்கமாக அவருக்கு அமைந்தவர் அவருடைய மனைவி அவர்கள். தாலி இல்லாத கல்யாணம் கற்பனை பண்ணி பாருங்க, எண்பது வாக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்னைக்கு படிச்சவன் பதவியில் எல்லா பேருமே வந்து பிராமண மனையாக மாறிட்ட காலத்துல எண்பது காலத்துல தாலி இல்லாம கல்யாணம் அப்பா அம்மா சந்தி சிந்திச்சு பாருங்க. அதுக்கு ஒரு மன வலிமை வேணும். உண்மையிலே ஆச்சரியமா. நான் நான் சில நேரத்துல கல்யாணத்தை பத்தி யோசிக்கும் போது ரொம்ப கிராக்கான ஆளா இருப்பாருன்னு தான் நான் என்னுடைய மைண்ட்ல இருக்கும். கல்யாணம் கிடையாது, அதான் கிடையாது, எப்பவுமே தனி பயிற்சி வகுப்பு, தனி வாத்தியாருக்கு எதிராக போராடுறது அவனுடைய வேலை. எனக்கு அறிமுகமான ஆன காலத்துல இந்த வாத்தியாரில் ஒழிக்கணும், அவனும் தனி வகுப்பு பயிற்சி எடுத்து சம்பாதிக்கணும், இதே தான் பேசிட்டு இருப்பாரு. நானும் வாத்தியாரு.
இன்னைக்கு நான் வாதியாரா தான் இருக்கேன், இப்பதான் கைது கொடுத்தா வரேன். அப்ப நான் நினைச்சேன், அதை புரிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு கால அவகாசம் தேவைப்படுகிறது. இவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இவங்க இவ்வளவு பேர், நான் கோச்சடை ஆ மார்க்ஸ் கோச்சடை நான் நேராக பார்த்ததில்ல. மார்க்ஸோட எனக்கு தொண்ணூத்தி நாலுல இருந்து பழக்கம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நண்பர்களும் பழக்கம் இருக்கு. எனக்கு நான் எத்தனையோ சமரசங்கள் ஆனால் கூட சிலரோட மட்டும் நான் நட்பை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறேன். எப்போதாவது நல்லவனா மாறிட மாட்டோமா? அதுக்கு ஒரு வாய்ப்பு வராதா? சரி, நல்லவனா தெரிஞ்சுட்டுங்கிற ஒரு யோகிதா நமக்கு இருக்கட்டுமே. இதுதான் உண்மை. இது வாழ்க்கை சூழல். அது நான் சமரசத்துக்கு ஆட்படாத மன வலிமை வேண்டியிருக்கிறது. அந்த மன வலிமை அண்ணன் துரைக்கண்ணு அவர்களுக்கு இருக்கிறது. நான் ரொம்ப மலைச்சு போனேன். எந்த இடத்துலையும் மிகை இல்லை. இந்த இந்த தன் வரலாற்று கதையில வந்து எங்கேயுமே மிகை கிடையாது. இல்ல பொய்யா இருக்கு, இல்ல தன்னை விளம்பரப்படுத்திக்கிறாரு அப்படின்னா இல்லை. எனக்கு இதுல ஒரே ஒரு சின்ன இது மட்டும்தான், அவங்களுடைய குடும்ப பகுதியை வந்து பின்னாடி இணைத்திருக்கிறார். அது அவ்வளவு பொருத்தமா இல்லை. உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு அந்த சீசன்ல அது வரணும் ஆர்டரா. அதை தவிர எனக்கு அந்த நூல்ல எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. அவ-, அவரு மட்டும் இல்ல, அவருடைய மனைவி இவருடைய இவரை புரிந்து கொண்டு இவருக்கு ஏற்ற வகையில நிறைய பேருக்கு பொண்டாட்டி பெரும் தொந்தரவா இருக்கும். இவன் கொள்கையெல்லாம் பேசுவான், கொள்கை பூரா வீட்டுக்கு போனா முடிஞ்சு போடும். உதாரணமா வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் எழுத்தாளரா இருப்பான், கவிஞரா இருப்பான், புரட்சி பேசுவான். கல்யாணம் கட்ட முடியும் அவன் என்ன ஆனான்னு தெரியாது. எல்லாரும் பெரும்பாலுமே நானா அதெல்லாம் மீறி யானை மிதிச்சு வர மாதிரி தான் வந்து ரைட்டரா இருக்காங்க. இல்லை இல்லை, உண்மை. இப்ப தமிழ்நாட்டுல காலேஜில் படிக்கிற காலத்துல எல்லாருமே ரைட்டரா இருப்பான். ஆனா இங்க ரவி கார்த்திக் கூட அந்த காலத்துல நிறைய எழுதிருக்காரு. உண்மையா இல்லையா? இதெல்லாம் தாண்டி வரணும். நான் இதற்காகத்தான் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு சிந்தனை வரும்போது மட்டும்தான் நீங்க அதை பயிற்சி செய்ய முடியும். இதெல்லாம் அவருடைய மனைவி அவ்வளவு ஆதரவாக இருக்கிறார். உண்மையிலே அதெல்லாம் ரொம்ப பெருமை. அந்த அம்மா இங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அவங்க இருந்தா அவங்களுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போன்று அவருடைய குழந்தைகள், அப்பாவுடைய மனநிலை, அவருடைய கொள்கை, அவர் விரும்புகிறார். அவர் கெடுதல் செய்ய விரும்பல, இதுதான் பிரச்சனை. கெடுதல் செய்ய விரும்பல, ஒரு பொது நன்மைக்காக போராடுகிறார். அவருக்கு ஏற்றவை நாம் இருக்க வேண்டும் என்ற அந்த குழந்தைகளும் வந்து
போலீஸ் ஸ்டேஷன்ல ரைட்டர்னு ஒருத்தன் இருப்பான்ல.
அந்த குழந்தைகளும் கூட இவர் இவருக்கு புரிந்து கொண்டு வாழக்கூடியவங்க.
அவன் பெரிய ரைட்டர்.
ஒரு மனிதன் மட்டுமே வந்து எல்லாமே அமைஞ்சிட முடியாது. துரைக்கண்ணுக்கு வெற்றிக்கு வந்து அவர் மட்டுமே காரணம் சொல்ல மாட்டார். அவருடைய மனைவிக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அந்த குழந்தைகள் ஒரு மிக முக்கியமான பங்கு. நான் தமிழ் வழியில படிக்க மாட்டேன், இல்ல மருந்து குடிச்சு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை என் பிள்ளை வந்து மெட்ரிகுலேஷன் தான் படிக்கணும், நீ அந்த ஸ்கூலுடைய சிஓவா இருக்க, சிஓவா இருக்கிறவனுடைய பிள்ளை வந்து இப்ப தமிழ்நாட்டு அரசாங்கம் உதவி செய்யக்கூடிய ஒரு பள்ளியில போய் படிக்க மாட்டான், அந்த அம்மா தகராறு பண்ணா என்ன பண்ணிருப்பீங்க? துரைக்கண்ணு தோற்று போயிருப்பார். நீங்கள் தோற்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அவர்கள் தூணாக இருந்து உங்களை தாங்கியிருக்கிறார்கள் என்பதை உண்மை. அதை நான் பார்த்தேன். அவருடைய திருமணங்களையும் கூட இவர்தான் மனநோயாளின்னா அந்த பிள்ளையை மாத்தி அதுவும் அந்த விதமான சடங்குகளற்ற திருமணம், அந்த குழந்தைகள் அதற்கு ஒத்துழைக்கிறார்கள். நான் எவ்வளவோ புரட்சி பேசினா கூட என் முன்னாடி ஏதாவது ஒருத்தர் வந்து ஒரு சின்ன தொந்தரவு சண்டை வருமேங்கிறதுக்காக அதை சகிச்சுக்கிறேன் இல்லையா? சண்டை வரும், சரி இன்னைக்கு ராத்திரி போனா அடி ஆகும், சரி செஞ்சுட்டு போ சண்டையை அப்படின்னு விட்டுறது. அந்த சமரசமே இல்லாத சிறு அளவுல கூட இல்லாம துரைக்கண்ணன் அவர்கள் இருந்திருக்கிறார், அவருடைய குழந்தைகள் இருந்திருக்கிறது, அவர் மனைவி இருந்திருக்கிறார், அவருடைய நண்பர்கள் எல்லோருமே அரசியல் ரீதியாக பண்பட்டவர்களாக, சமூக மேம்பாட்டுக்காக போராடக்கூடிய குணமிக்கவர்களாக அமைந்ததுதான் அண்ணன் துரைக்கண்ணனுடைய வெற்றிக்கு காரணம். இந்த நூல் எழுதுவதற்கு அதுதான் காரணம் என்று நான் நம்புகிறேன். அந்த விதத்தில் பல்வேறு பேர் பல்வேறு தரப்பான தகவலை இந்த இடத்துல அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடத்துல எல்லாவற்றையும் நானே சொல்ல வேண்டியதில்லை, முன்னாடி சொல்லியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல பழமொழி இருக்கிறார், அவர் ஒரு எல்லா தகவலையும் அவரும் சொல்லுவாரு. கல்யாணி இருக்கிறார். இன்னும் உண்மையிலேயே எப்படி ஒரு ஆழ்ந்த நட்பு இருக்க முடியுமா கல்யாணிக்கும் துரைக்கண்ணனுக்கும் எனக்கு வியப்பா இருக்கு. இது வெறும் பணம் சார்ந்த உறவு இல்லை, ஜாதி சார்ந்த உறவு இல்லை, ஆழ்ந்த நட்பு. இந்த ஆழ்ந்த நட்பு எதன் மூலமாக வருகிறது என்றால் இவர் கொள்கையும் அவரோட கொள்கையும் பொருந்தி போகிற ஒரு நட்பால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆழ்ந்த நட்பு, புரிதல் தான். சம அவர் கல்யாணி சமரசம் இல்லாத ஆளு. நான் நிறைய ரெக்கமெண்டேஷன் அவரு சொல்லி பார்த்தேன், ஒண்ணுமே கேட்க மாட்டாரு. அது துரைக்கண்ணன் நீங்க என்னதான் சொன்னாலும் ரூல்ஸ் தான் பேசுவார். நான் நிறைய சந்தர்ப்பங்கள் பார்த்திருக்கேன். ஆனால் அந்த ரூல்ஸ் தான் இப்ப அவர் வந்து நிக்க தூக்கி நின்றுருக்கு. அந்த ரூல்ஸ் தான் இன்னைக்கு அவர் வந்து பச்சையப்பாஸ் காலேஜுடைய ட்ரஸ்டி செக்ரட்டரியா மாத்திருக்கு. எங்கேயாவது ஒருத்தர் சமரசம் செய்திருந்தா, எங்கேயாவது ஒருத்தர் தவறு செய்திருந்தா, யாருக்காவது சாதகமான நடந்திருந்தால் ஒருபோதும் இந்த பதவி கிடைக்காது. அது பெரிய பதவி கிடையாது. வேறு அங்கேயும் நேர்மையாக தான் அவர் செயல்பட்ட இடங்கள் எல்லாம் நேர்மையை விதைத்து சென்றிருக்கிறார். அதான் சேற்றில் விழுந்த சொற்கள் தானியமாயின என்பது போல என்எல்சி என்கிற நிறுவனத்தில் சேற்றில் விழுந்த தானியமாக துரைக்கண்ணு அங்கே விழுந்திருக்கிறார். அதன் மூலமாக அங்கு பல்வேறு பேர் போராட்டத்தில் வந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் மூலமாக பலன் பெற்றிருக்கிறார்கள். என்றுமே ரெகுலரைசேஷன் ஆகாத பல தொழிலாளர்கள் அவர் ரெகுலரைசேஷன் பண்ணியிருக்காரு. பெரிய நிறுவனம். நான் ஒரு உண்மை சொல்லிடுறேன், அந்த நரசிம்மனுக்கே நாங்கெல்லாம் வக்கீல் ஏற்றி விட்டு காரியம் பண்ணாலும் அவனை பார்க்கவே முடியாது போடா. வித்தியாசம் தெரியுதா? சமரசத்துக்கும் சமரசமின்மைக்கும் முடியாது போ. நாங்கள் அரசியல், எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அதுதான். எப்படியா காரியானா போதும், எங்களுடைய யாராவது ஒருத்தன் வரான், அவனுக்கு ஏதாவது ஒருத்தர் உதவி செய்யணும், வேற என்ன வழி? ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய நேர்மைக்கு படிப்பிற்கு எந்த விதத்திலையும் சமரசமே இல்லாத வாழ்ந்த துரைக்கண்ணு அவருடைய இந்த நிற்க அதற்கு தகுந்த தலைப்பு ரொம்ப பொருத்தமா இருக்கு. நம்ம எல்லாம் சொல்லுவோம், ஆனா செய்ய மாட்டோம். இவரை வந்து ஒரு நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். அவரை எந்த விதத்திலும் நம்ம புகழ்வதற்கு இல்லை. ஒரு காலத்தை அறிகிறோம், இந்த நூலின் வழியாக காலத்தை அறிகிறோம், ஒரு சமூக சூழலை அறிந்து கொள்கிறோம். இதுதான் முக்கியமானது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை என்பதை வெளியே எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு சமூக போராட்டம். என்எல்சி நடந்த ஊழல் போராட்டங்களுடைய தகவல் அறிக்கை என்று கூட இதை வைத்துக் கொள்ள முடியும். ஒரு பெரும் நிறுவனத்திற்கிடையிலே ஒரு மனிதன் தன்னந்தனியாக போராடுவது என்பது எவ்வளவு சவாலான விஷயங்கள். இந்த சவால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து பொது நிறுவனங்களும் சரி, தனியார் நிறுவனங்களும் சரி, இந்த போராட்ட குணம் வேண்டி இருக்கிறது. ஆயிரத்தி எழுபது எண்பதுகளிலே ஒரு சின்ன நூறு பேர் வேலை செஞ்ச அந்த தோற்ற கூடத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொடிகள் பறக்கும். இன்னைக்கு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய எந்த தொழிற்சங்கத்து தொழில் நிறுவனங்களையும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் ஒரு கொடி கூட கிடையாது, ஒரு கொடி கூட கிடையாது. எங்கேயுமே தொழிற்சங்கங்கிறதே கிடையாது. அப்ப நாம் எங்கே விழுந்திருக்கிறோம், நாம் கற்க வேண்டியது என்ன என்பதை கற்றுத் தருகிறது. கற்று தந்தது மட்டுமல்ல, கற்றதை இதை தொடர்ந்து பேசுவதில் விட்ட பகுதியில் நீங்கள் பேச வேண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் மனதார விரும்பி படித்த ரசித்த ஒரு புத்தகம் என்பதை சொல்வது எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. பிற தன்வரலாற்று கதைகளிலிருந்து இது வேறுபட்ட ஒரு தன்வரலாற்று கதை. இந்த தன்வரலாற்று கதையை எழுதிய அண்ணன் துரைக்கண்ணு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.